ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜிஎஸ் வந்து நான் எவ்வளோ தான் படித்தாலும் ஏதோ டாபிக் மிஸ் பண்ணுறேன். எனக்கு ஓஎம்ஆர் டெஸ்ட் வந்து போட்டு பார்க்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எனக்கு ஓஎம்ஆர் டெஸ்ட் போட்டு பார்க்கணும், எனக்கு மேக்ஸ் டீட்டெயிலாக யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். Hello friends, welcome to Mahis Tips. நான் உங்கள் மகி. குரூப் ஃபோர் ஜிஎஸ்க்கான Test Batch வந்து நக்கீரன் டிஎன்பிஎஸ்சியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அக்டோபர் பதினொன்று உங்களுக்கு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு வீக்லி ஒன் ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வீக்லி ஒன் ஃபுல் டெஸ்ட் போடுற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு நடத்துவாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இது. நீங்கள் வந்துட்டு டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ண அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்ப ஒர்த்தான ஷெட்யூல் தான் கொடுத்துருக்காங்க. முப்பது ஷெட்யூல் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷெட்யூல் லிங்க் தரேன், தேவைப்படுறவங்க அதை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஜிஎஸ்சில் இருக்கிற ஃபுல் டாபிக் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீக்லி டெஸ்ட் வந்துட்டு டெலிகிராம் சேனலில் நடக்கும். அது உங்களுக்கு ஓஎம்ஆர் டெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் கீழே வந்துட்டு அந்த டாப்பிக்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிற வீடியோஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டாபிக் ரிலேட்டடாக இருக்கிற பிடிஎஃப் மெட்டீரியல் உங்களுக்கு அவங்க டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணிடுவாங்க. ஸோ உங்ககிட்ட புக்கெல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு படித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் இயர் குரூப் ஃபோரில் ஃபோக்கஸாக இருக்கீங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணி ஆகணும், ஒரு பெஸ்ட் Test Batch தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் சேர்ந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ரொம்ப கம்மியாக அமௌண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் அண்ட் நீங்கள் டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு ஆசானோட Tamil book proof video ready ஆகிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் சண்டேக்குள்ள அதை போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ குரூப் டூ மெயின்ஸ் படிக்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, குரூப் டூ மெயின்ஸ்க்கு வந்துட்டு கோச்சிங் சென்டர் எங்கே போகலாம், எங்கே ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அதை பற்றின வீடியோ உங்களுக்கு கிளாரிட்டியோட வந்துட்டே இருக்குது. குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு யாராவது free batch or paid batch நடத்துறாங்கன்னா அவங்கள பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம அதை கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ உங்களுக்கு இனி டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நான் காமிச்சிக்க ஷெடியூல்லேருந்து உங்களுக்கு முப்பது ஷெடியூல் வரும். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.